ஒரு ஆர்டிஸ்ட்டா இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வேற ஏதாவது ஜாப் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆர்டிஸ்ட்டா இருக்கிற முன்னாடி வரைக்கும் இப்ப பம்பாயில தான் இருக்கேன். நான் இங்க வந்து ஒரு அஞ்சு வருஷமா தான் நான் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறேன். அது வரைக்குமே நான் அங்க தான் இருந்தேன்.
ஆனா நெறைய பேருக்கு வந்து லைக் சரியான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. நாங்க வந்து ஒரு திருநங்கை அப்படின்னு சொல்லி பார்த்ததுமே எங்கள ரிஜ ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாரியெல்லாம் இருக்கு. நீங்க அந்த மாரியெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்களா? ஏதாவது ஆடிஷன் போகும்போது?
நெறைய எனக்கு கூட <tsk> ஒரு சில ஷூட்லாம் வரும்போது என்ன ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஃப எனக்கு வந்து Instagramல என்னோட ஃபோட்டோஸ் வரும்போது என்ன பொண்ணுன்னு நெனச்சுலாம் வந்து எனக்கு வந்து நெறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. உங்களுக்கு தெலுங்குல கன்னட படம் மூவி, தெலுங்குல வந்து ஒரு இது இருக்கு. இந்த மாரி கேரக்டர் பத்தி பண்றீங்களா? உங்களோட டீட்டெயில்ஸ் வேணும், பயோ அனுப்ப முடியுமான்னு. அதுல நான் ட்ரான்ஸ்ன்னு அனுப்புன அடுத்த செகண்டே, ஓ! நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா? அப்படின்னு கேட்பாங்க. ஆமா அப்படின்னு சொன்னோனே, ஓகே நான் அப்ப எங்களோட மேனேஜர் கிட்ட நான் பேசிட்டு நான் உங்கள வந்து இது பண்றேன். கேட்டுட்டு ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெஸ்பான்ஸ் இருக்காது. நான் அத கண்டுக்கவும் மாட்டேன். ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மள இந்த ஜெண்டர்ன்னு சொல்லி நம்மள பண்ணி கூட்டு போய் பண்ற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது, ஓகே அந்த டைம்ல பார்த்துக்கலாம் அப்படி.